ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளாவில் Thattekad Bird Sanctuary அப்படிங்கிற இடத்துல ஒரு புதுசாக ஒரு 9 ஸ்பீசிஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேர்ட்ஸ் லவராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமங்கலம் பக்கத்தில் பெரியார் ரிவர் பக்கத்தில் இருக்குது. எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட் கேரளாவில் இருக்குது. 1983 இந்தியாவோட ஃபஸ்ட்டு பறவைகள் சரணாலயமாக இந்த இடம் அறிவிக்கப்படுது. ஃபேமஸான ஆர்த்தாலஜிஸ்ட் டாக்டர் சலீம் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணதுனால இந்த இடத்துக்கு டாக்டர் சலீம் பேர்ட் செஞ்சுரி அப்படிங்கிற பிளேஸும் வச்சுட்டாங்க. அந்த அப்படிங்கிற நேமும் வச்சுட்டாங்க. Western Ghats biodiversity யில் ஹாட்ஸ்பாட்டில் ஒரு முக்கியமான இடமா இருக்குது. எதனால் பார்த்தீங்கன்னா ரெயின் ஃபாரஸ்ட், வெட்லேண்ட்ஸ், கிராஸ்லேண்ட்ஸ் எல்லாமே ஒரு மிக்ஸாக இருக்கிறனால இது ஒரு ஃபேமஸான இடமா இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபர்னல் சர்வே நடத்திருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவோடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து ரிசர்ச்சர்ஸ், அப்புறம் வந்து நேச்சர் குரூப்ஸ் எல்லாம் 3 சேர்ந்து ஒரு 3 டேக்கு ஒரு ஃபைனல் சர்வே நடத்திருக்காங்க. அதில் கிடைச்ச நியூஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 132 butterflies கண்டுபிடிச்சிருக்காங்க. 84 வகையான odonates கண்டுபிடிச்சிருக்காங்க. 39 வகையான ஆம்பிஃபியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இது கூட ஆட் ஆனா ஒரு 9 வகையான புது ஸ்பீசிஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோட மெயின் டார்கெட்டு. இப்போ நம்ம அதான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா Malabar Tree Nymph அப்படின்னு சொல்கிற ஒரு பட்டர்ஃப்ளை. இது பார்த்தீங்கன்னா லார்ஜ் அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு கலர் பேட்டர்னோட இந்த பட்டர்ஃப்ளை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இது கேரளாவோட சிம்பிள் ஆஃப் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய தட்காடு பேர்ட் செஞ்சுரியில் இப்போ ஒரு லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா White-bar Bushbrown அப்படிங்கிற இன்னொரு பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை வந்து ஒரு ப்ரௌன் ஷேடட் கலரில் இருக்கும். இதோட விங்ஸை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பார் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபாரஸ்டோட அண்டர் கிரௌத்தில் தான் இது வந்து அதிகமாக காணப்படும் சொல்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா Travancore Evening Brown அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஸ்பீசிஸ் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் அதிகமாக காணப்படும் மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த 2 ஓடனேட்ஸ். ஓடனேட்ஸ்னா தட்டாம்பூச்சி அந்த மாதிரி நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அதான் ஓடனேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மலபார் டாரண்ட் டாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடனேட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டேம் செல்ஃபி ஸ்பீசிஸ் அப்படிங்கிற இடத்துல சேரும். அதே மாதிரி இன்னொரு ஒரு ஓடனேட் ஸ்பீசிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நேம் மென்ஷன் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா தட்காட் ஃபர்ஸ்ட் டைமில் வந்து இதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு 3 ஆம்பிஃபியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது தவளை இனங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு Yellow Bush Frog அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராக் இனத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும், பிரைட் எல்லோ கலரில் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. எண்டமிக்கில் வெஸ்டர்ன் காட்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Malabar Tree Toad அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆம்பிபியன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரேரான அஃப்ரோபல் டோட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெஸ்டர்ன் காட்டில் ஒரு வல்னரபிளான ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு ஒரு ஆம்பிபியன் இனம் தான், ஆனால் நேம் மென்ஷன் பண்ணல. இதுவும் பார்த்தீங்கன்னா தட்காலில் ஒரு புதுசான ஆடான ஒரு ஸ்பீசிஸ் தான். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பட்டர்ஃப்ளை, 2 ஆடனைட்ஸ், அதுமாதிரி 3 ஆம்பிபியன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக 1 வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, கன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 புது ஸ்பீசிஸ் வந்து இதில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஏன் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்காடு வந்து ஆல்ரெடி பேர்டோடைய பயோடைவர்சிட்டிக்கு ஒரு ஃபேமஸான இடம் தான். இப்போ இது கூட இந்த 9 புது பேர்ட்ஸோடைய ஆடான்ஸும் சேர்ந்துருக்குங்கனால இப்போ இந்த இடம் கூடுதலாக ஃபேமஸாக இருக்குது. ஸோ இப்போ இதனால இந்த இடம் வந்து பேர்ட்ஸ்க்கான சேஃபஸ்ட்டு பிளேஸ்ன்னு கூட கொஞ்சம் நம்பிக்கை தன்மை வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கோ டூரிசம் பொட்டென்ஷியலும் இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து Western Ghats biodiversity க்கு ஒரு பிக்கஸ்ட் ஸ்டெப்பாக இந்த ஸ்டெப் வந்து கருதப்படுது. ஸோ இப்போ இதனால் இந்த Thattekad Bird Sanctuary இப்போ வந்து இன்செக்ட்ஸுக்கும் ஒரு ஃபேமஸான இடமா இப்போ பார்க்கப்படுது. ஸோ இதே மாதிரி வேற என்ன வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த இடத்த பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த இடம் வந்து கேரளாவில் தான் இருக்குது. நம்ம ரீசெண்டாக தான் கேரளாவில் ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்தோம். நீங்கள் அந்த விளாக் பார்க்கலன்னா இந்த இடத்துல ஐக்கான் இருக்கும், அந்த ஐக்கான் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதேமாதிரி நீங்கள் வந்து பிஏ எக்கனாமிக்ஸில் தேர்ட் இயர் படிக்கிங்க அப்படின்னா உங்களோட சப்ஜெக்டில் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்கும். அதில் வந்து யூனிட் 1 இருக்கும். அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ஐ கார்டு அதுக்கும் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஒரு ஓவர் வியூ மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காமல் உங்களுக்கு புரியும் நம்புறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற SURIYA NETWORK channel. என் பேர் சூர்யா. பாய்.